அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். சமூக நீதி போராளி ஐயா இமானுவேல் சேகரனுடைய 67வது நினைவு தினத்துக்கு நேற்று நான் சீமான் அவர்களோடு பரமக்குடிக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததுலேருந்து பல்வேறு கேள்விகள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த நினைவு தினத்திற்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய விடியலுக்காக உழைத்த அவரை தன்னுடைய வழிகாட்டியாக கொண்டாடக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து தங்களுடைய வழிகாட்டியை வழிபட்டு போறாங்க. அவங்க எல்லாருடைய கைகள்லையும் ஒரு பதாகை ஏந்திருந்தாங்க. ஒரு தலைவரை வழிபட வரக்கூடியவங்க தங்களுடைய முன்னோடியை, தங்களுடைய மூத்தவரை, தங்களுடைய வழிகாட்டியாக இருந்தவரை வழிபட வரக்கூடியவங்க வீரவணக்கம் செலுத்திட்டு, மலர் வணக்கம் செலுத்திட்டு, மாலை அணிவிச்சிட்டு கடந்து போவாங்க, முழக்கங்களை போடுவாங்க. ஆனால் வந்திருந்த பெரும்பான்மையான இளைஞர்கள், பெண்கள் எல்லோருமே வெளியேற்று வெளியேற்று, பட்டியலிலிருந்து வெளியேற்று அப்படிங்கிற முழக்கத்தை போட்டாங்க. இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம், இமானுவேல் சேகரனுடைய புகழ் வாழ்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பட்டியல் வெளியேற்றமான அந்த கோரிக்கை தான் அந்த பரமக்குடி நகர் முழுக்க எதிரொலிச்சது. ஏன் தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்குறாங்க, அதனுடைய பின்னணி என்ன? இமானுவேல் சேகரனாருக்கு ஓராண்டுக்குள்ள மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி 2013 செப்டம்பர் 11 திமுகவுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிச்சாரு. அதனுடைய பணி எந்த அளவில் இருக்கிறது? தேவேந்திரகுல சமூக வேளாளர்களை இந்த திமுக அரசு எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏன் பட்டியல் வெளியேற்றம் கேட்கறாங்க, அதற்குரிய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி இமானுவேல் சேகரனாருடைய 66வது நினைவு தினத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒரு அறிக்கை வெளியிட்டது. நீண்ட காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் வைக்கிற கோரிக்கையா இருக்கக்கூடிய இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டுவதை தமிழ்நாடு அரசு அறிவிக்கிறது அறிவிச்சாங்க. மரியாதைக்குரிய தமிழ்நாடுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே இமானுவேல் சேகரனுடைய நினைவிடத்தில் போய் மாலை போட்டு பத்திரிகையாளர் சந்திச்சாரு. அப்போதும் அவர் வந்து இமானுவேல் சேகரனாருக்கு நாங்கள் மணிமண்டபம் கட்ட போறோம், மணிமண்டபம் கட்டணும்னு சொல்லி 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. மணிமண்டபம் கட்டணும்னா அதிகபட்சம் ஒரு 6 மாசத்துல கட்டி முடிச்சிடலாம். எனக்கு தெரிஞ்சு 3 மாசத்துலேயே வந்து சிறப்பாக கட்ட முடியும். ஒரு நல்ல வீடு கட்டுறதுக்கே நமக்கு 6 மாதம் தேவைப்படுது. 6 மாசத்துல கட்டி முடிக்க முடியும். இல்லை ஒரு வருஷத்துனா மிகத்தரமாக கட்டலாம், மிகச்சிறப்பாக கட்டலாம், நல்ல நேரம் எடுத்து கட்டலாம், பார்த்து பார்த்து கட்டலாம், பளிங்கு போட்டு கட்டலாம். 3 கோடி ரூபா பணம் ஒதுக்கியாச்சு. 3 கோடி ரூபாய் பணம்ங்கிறது வந்து அது போதுமா போதாதாங்கிறத தாண்டி 3 கோடியில் ஒரு நல்ல மணிமண்டபத்தை கட்ட முடியும். ஆனால் மணிமண்டபம் பரமக்குடியில் இமானுவேல் சேகரனாருக்கு கட்டப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை.
கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி மணிமண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல்லை பெரிய கருப்பன் வந்து நாட்டிட்டு போயிருக்காரு. அடிக்கல் போடப்பட்டு பேஸ்மெண்ட் மட்டும் இப்போதைக்கு போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நானும் மணிமண்டபம் போய் தேடி பார்க்கலாம், தேடி பார்த்தா அங்கே மணிமண்டபம் இல்லை, நினைவிடத்தில் இல்லை, அது கொஞ்சம் தூரமாக இருக்குது. 60 சென்ட் அரசை ஒதுக்கி அந்த 60 சென்டில் 3 கோடி ரூபாய் நிதியில மணிமண்டபத்துக்கான அடிக்கல்லை நாட்டி ஒரு பேஸ்மெண்ட்டை போட்டிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மணிமண்டபத்துக்கான அறிவிப்பு வந்து இப்பத்தான் அடிக்கல்ல போட்டிருக்காங்க. இதே கலைஞர் கருணாநிதியா இருந்தா இறந்து 6 மாதத்துல அவருக்கான சமாதியை கட்டி முடிக்க முடியுது. ஆட்சிக்கு வந்து 6 மாசத்துல கலைஞர் கருணாநிதிக்கான மணிமண்டபம், திருக்குவளையில அவருக்கான கலைஞர் கோட்டம், மதுரையில கலைஞருக்கான நூலகம் எல்லாத்தையும் மிக பிரம்மாண்டமான முறையில் பல நூறு கோடி ரூபாய் செலவுல செய்ய முடிகிறது. 100 கோடி ரூபாயோ 200 கோடி ரூபாயோ செலவு செஞ்சு இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அந்த மக்கள் கேட்கல. அவருடைய பெயர்ல மணிமண்டபம் கட்டுங்கன்னு சொல்லி பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களுடைய தலைவராக, முன்னோடியாக, வழிகாட்டியாக கொண்டாடப்படுகிற அவருக்கு ஒரு மணிமண்டபத்தை விரைவாக கட்டி கொடுப்பதில் அரசுக்கு என்ன தயக்கம்? இதை விட மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை அந்த மக்கள் கேட்டிருக்காங்க. என்ன தெரியுமில்ல, இமானுவேல் சேகரனாருக்கு சென்னையில ஒரு முழு உருவச் சிலை, வெண்கல சிலை வைக்கணும்னு. இதுல என்ன பெரிய கொடுமை தெரியுமில்ல, இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாம இந்த மண்ணில் அதிகாரத்துல இருந்த எல்லோருக்கும் தமிழ்நாடு முழுக்க சிலை இருக்குங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, தென்காசி, தருமபுரி, எந்த பக்கம் போனாலும் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத எல்லோருக்கும் எல்லா ஊர்லேயும் சிலை இருக்கு. ஆனா இந்த மண்ணின் மக்களாக பிறந்து ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்துக்காக உழைத்த, இந்த மண்ணுக்காக உழைத்த, இந்த மொழிக்காக உழைத்த, இந்த விடுதலை போடுறது இந்த யாருக்குமே அவங்க ஊரை தவிர எந்த ஊரும் சிலை இல்லை. வேலுநாச்சியாருக்கு சிவகங்கை தவிர்த்துட்டு எங்கேயுமே சிலை இல்லை. ஒட்டுமொத்தமான தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ஒரு பெண்ணுக்கான ஒரு வீரத்தின் குறியீடாக இருக்கக்கூடியவங்க வீரமங்கை வேலுநாச்சியார். இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரன் இழந்த நிலத்தை போராடி மீட்ட ஒரே பெருமைக்கு சொந்தக்காரி வேலுநாச்சியார் மட்டும்தான். அந்த வேலுநாச்சியாருக்கு, வீரத்தின் விளைநிலமா இருக்கக்கூடிய வேலுநாச்சியாருக்கு சிவகங்கை தாண்டி சிலை இல்லை. இந்திய நிலப்பரப்புல வெள்ளக்காரனை முத முதல்ல விரட்டி அடிச்ச மாமன்னர் பூலித்தேவனுக்கு நெற்கட்டான் செவலை தாண்டி எங்கேயுமே சிலை இல்லை. அவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்க, சென்னையில எங்களுக்கு சிலை வேணும்னு. வேலுநாச்சியாருக்கும் சிலை வேணும்னு மிக நீண்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அதே போலத்தான் இமானுவேல் சேகரனாருக்கும் சென்னையில ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாங்க. இதுவரைக்கும் நிறைவேற்றுவதற்கு யாரும் இல்லை. ஆனா கலைஞர் கருணாநிதிக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை, பெரியாருக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை, அண்ணாவுக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை, எம்ஜிஆருக்கு தமிழ்நாடு முழுக்க சிலை, இவங்க எல்லாருக்கும் தமிழ்நாடு முழுக்க சிலை. ஆனா இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்துக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்தவர்கள், சமூக நீதிக்காக சாதிய ஒழிக்க போராடியவர்கள், இவர்கள் யாருக்கும் சென்னையில சிலை இல்லை. ஒரு சிலை வைக்க கூட இடமில்லாத அளவுக்கு தமிழன் தாழ்ந்து போயிட்டானா? கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சமாதி கட்டுவதிலையோ, நினைவு மண்டபம் கட்டுவதிலையோ, மணிமண்டபம் கட்டுவதிலையோ நமக்கு எந்த விதமான முரணும் இல்லை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவருக்கு மணிமண்டபம் கட்டட்டும், நினைவு மண்டபம் கட்டட்டும், சமாதி கட்டட்டும். ஆனா 250 கோடியில 2 ஏக்கர்ல அரசு சொல்லிருக்குது 50 கோடி 60 கோடியோ, ஆனால் அது பார்த்தா தெரியுது பிரம்மாண்டமா மினிமம் 200 கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. பிரம்மாண்டமா உள்ளுக்குள்ளே தேட்டரு, கேலரி, கலைஞருடைய புத்தகங்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கலைஞர் பேசுகிற மாதிரியான இடங்கள் என்று 2 ஏக்கர்ல சென்னை மெரினா கடற்கரையில் அத்தனை கோடி மதிப்பிலான இடம். சென்னை மெரினா கடற்கரை பல நூறு கோடி மதிப்பிலான இடத்துல 2 ஏக்கர்ல 200 கோடி செலவு பண்ணி உங்களால் வந்து கலைஞர் கருணாநிதிக்கு என்று ஒரு மணிமண்டபம் கட்ட முடிகிறது. இமானுவேல் சேகரனாருக்கு ஒரு 3 கோடி தான் நீங்க ஒதுக்கிறது, வெறும் 3 கோடி. அதுல ஏன் ஓராண்டு கூட கட்டி முடிக்கல? ஏன் கட்டி முடிக்கலன்னா இப்போ தேர்தல் இல்லை. இப்போ இந்த மணிமண்டபத்தை இந்த வருஷம் பேஸ்மெண்ட் போட்டிருக்கா, அடுத்த வருஷம் அதை திறந்தா அதுக்கு அடுத்த வருஷம் தேர்தல். இப்போ 2023 கட்டி 24 திறந்துட்டா அது எஃபெக்டா இருக்காது, தேர்தலில் பெருசா எதிரொலிக்காது. 24 கட்ட ஆரம்பிச்சு 25 முடிச்சு 2025 செப்டம்பர் 11 முதலமைச்சரை வச்சோ உதயநிதி ஸ்டாலினை வச்சோ அதை திறந்தோம்னா தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுடைய ஓட்டை அப்படியே பறிக்கலாம். ஓட்டுக்காக மட்டும்தான் இமானுவேல் சேகரனாருக்கு மணி மண்டபம் கட்டுகிறாங்களே ஒழிய அவருக்கு உண்மையிலே உளமாற கட்டணும்னு இவங்க கட்டலை. அப்படி கட்டியிருந்தா 67 வருஷம் ஆச்சு அவர் இறந்து, எப்போ கட்டியிருப்பாங்கல்ல. இதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, இமானுவேல் சேகரனாருடைய அந்த குரு பூஜையை, அவருடைய நினைவு நாளை, அவர் மறைந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடணும் அப்படிங்கிறது நீண்ட காலமாக அந்த மக்களுடைய கோரிக்கை. தேவேந்திர பண்பாட்டு கழகமாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருக்கான அரசியல் பண்ணக்கூடிய எல்லா கட்சிகளும், அந்த சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய பல்வேறு மனிதர்கள் எல்லோரும் வைக்கிற கோரிக்கை, அதை ஒரு அரசு விழாவாக நடத்தணும்னு சொல்லி செப்டம்பர் 11ஆம் தேதியை அரசு விழா நடத்தணும்னு. இந்த அரசாங்கம் எவ்வளவு பெரிய மோசடிக்கார அரசாங்கமாக இருந்திருந்தா இமானுவேல் சேகரனாரையும் அவர் சார்ந்த சமூகத்தையும் திட்டமிட்டு ஏமாத்தணும், அவங்களுடைய வாக்கை பறிக்கணுங்கிறதுக்காக செப்டம்பர் 11ஆம் தேதி அவருடைய நினைவு நாள். தமிழர்களுடைய வாழ்வியலில் நினைவு நாளைத்தான் கொண்டாடுவாங்க. அதைத்தான் மறைந்த நாளை தான் வீரவணக்க நாளாக, ஜெயந்தியாக, குருபூஜையாக கொண்டாடுவது தமிழருடைய வழக்கம். ஆனா அவருடைய பிறந்த நாளாக இருக்கக்கூடிய அக்டோபர் 9 அரசு நாளா, அரசு விழாவாக அறிவித்திருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. செப்டம்பர் 11ஆம் தேதி மக்கள் கூடுறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது வந்து கூடுறாங்க, அரசு அதிகாரிகள் வர்றாங்க, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மனிதர்கள், தொழிலதிபர்கள் எல்லோரும் வராங்க. அந்த செப்டம்பர் 11 ஒரு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு செப்டம்பர் 11னா பரமக்குடியில இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாள் அப்படின்னு எல்லாருக்கும் மனசுக்குள்ள பதிஞ்சிருச்சு. சாதி சார்பற்று பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள், எல்லா சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நலம் விரும்பிகள் எல்லாரும் போறாங்க. வெறும் தேவேந்திர குல வேளாளர் மட்டும் போறதில்லை, எல்லா சமூகத்திலிருந்தும் போறாங்க, எல்லா கட்சியிலிருந்தும் போறாங்க, எல்லா அமைப்பிலிருந்தும் போறாங்க. சொல்லப்போனா வெவ்வேறு சாதி அமைப்புகளை சார்ந்தவர்களும் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய தலைவராக கொண்டாடப்படக்கூடிய இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாளுக்கு போறாங்க. அப்ப அந்த நாளை அரசு விழாவை நடத்துவது சரியா இருக்குமா?
அக்டோபர் 9ஆம் தேதி அவருடைய பிறந்தநாள் என்பது அவருடைய குடும்பத்தாருக்கும் ஒரு சில அதிகாரிகளுக்கும் மட்டும்தான் தெரியும். அங்கே யாரும் பெரிய அளவில் வந்து போறதில்லை, குறைந்த எண்ணிக்கையில் தான் பிறந்த நாளுக்கு போவாங்க. அந்த பிறந்த நாளை அரசு விழா வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய சூழ்ச்சி பாருங்க. இப்போ செப்டம்பர் 11 அரசு விழா நடத்தினா, அரசு விழா நடத்தும் போது எல்லாரும் ஒன்று சேர போறாங்க, எல்லாரும் கூட போறாங்க. இவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்படாது, இவ்வளவு பெரிய தள்ளுமுள்ளு ஏற்படாது. நேற்று போயிருந்த போது தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருந்தார், இங்க வரக்கூடிய தலைவர்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி. திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சி காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகையே சொல்றாரு, காவல்துறை ஒழுங்காக நடந்து கொள்ளல, காவல்துறை அலட்சியமா நடந்து கொள்ளுதுன்னு சொல்லி. அதே போலதான் நான் சீமான் அவர்கள் போயிருந்த போது பார்த்தபோது கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு மொத்தமா ஜாம் ஆகி நிக்குது. மக்கள் முழுக்க வந்துட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் சாலை முழுக்க நிற்கிறாங்க. அதை வழி நடத்தி ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு காவல்துறை இல்லை. ஆனா பரமக்குடியில இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாளை முன்னிட்டு 7000 காவலர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். தென் மாவட்டம் முழுக்க 7000 காவலர்கள் டியூட்டிக்கு வந்திருக்காங்களாம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க 7000 காவலரும்? சாலை ஓரமா நிற்கிறாங்க. ஒரு 100 100 இடமா நின்று அங்கங்க செக் போஸ்ட் வச்சு மறிச்சு, நான் வண்டியில போய்கிட்டு இருக்கேன், கொடி போட்டிருக்க வண்டியில செல்போனை நோண்டிக்கிட்டு காவல்துறை உட்கார்ந்துருக்கு. கொடியை பார்த்துன்னு ஓடி வருது. இவங்க செல்போனை பார்த்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருப்பாங்களா, அவங்க வந்து செல்போனை ஆஃப் பண்ணி வச்சு வரைக்கும் நம்ம ரோட்டில் நின்றுட்டு இருக்கணுமா? கொடியை பார்த்துட்டு ஓடி வந்து பாஸ் இருக்கா பாஸ் இருக்கான்னு. அதுக்குள்ள நாங்கள் பாஸ் ஆகி போயிட்டோம். அதுக்கப்புறம் பாஸ் வாங்கிட்டு தான் போகிறோம். இவங்க செல்போனை வச்சுக்கிட்டு அங்கங்கே ஒரு 100 பேர் 200 பேர் காவல்துறைக்கும் வேலை இல்லாமல், அவங்களுக்கும் சாப்பாடு தண்ணி இல்லாமல், அவங்களும் வெயிலில் கிடந்து கஷ்டப்பட்டு ஏன் அவ்வளவு ஒரு ஏன் சாலைகளை போட்டு வச்சிருக்கீங்க? ஊருக்குள்ளே தான் காவல்துறை தேவைப்படுது, ஊருக்குள்ள காவல்துறை இல்லை. அங்கே சீமானன் கூட கிண்டலாக சொன்னார், காவல்துறை கண்காணிப்பு என்ன தெரியுமில்ல, இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு பக்கத்தில் ஒரு போலீஸ் பூத்து போட்டிருக்காங்க. அங்கே மேலே ஒரு 3 காவலர் நின்று அங்கேருந்து ஒரு சின்ன கேமரா வச்சு கண்காணிக்கிறாங்க. இதுதான் கண்காணிப்பு, காவல்துறை கண்காணிப்பு. எத்தனையோ எஸ்பியை போட்டிருக்காங்க, எத்தனையோ இன்ஸ்பெக்டர் போட்டிருக்காங்க. திருச்சியிலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து எல்லா இன்ஸ்பெக்டரும் மொத்த டியூட்டியும் அங்கே தான் போட்டிருக்காங்க. எல்லாரையும் போட்டு வச்சும் கூட அங்கே தள்ளுமுள்ளு ஏற்படுது. யாருக்குமான பாதுகாப்பு இல்லைன்னா அரசும் காவல்துறையும் இதை அலட்சியமாக பார்க்கிறதா? இதை வந்து ஒரு நெறிப்படுத்த வேண்டும், ஒழுங்குபடுத்தணும். யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, பாதுகாப்பு குறைபாடு வந்துடக்கூடாது, முக்கியமான தலைவர்கள் வந்தபோது அவரை பாதுகாப்பாக கூட்டு போகணும் அப்படிங்கிற எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல் மொத்தமாக எல்லாரையும் திறந்து விட்டு யாருக்கும் எந்த நேரத்தையும் ஒதுக்காம ஒரு அலட்சிய போக்கு தான் பார்க்க முடிஞ்சது. இது அரசு விழாவாக இருந்தால் அதில் ஒரு கட்டுப்பாடு இருக்கும், நெறிப்படுத்தப்படும். கூடுதலாக காவல்துறை செக் போஸ்ட் வச்சிருப்பாங்க, பிரித்து பிரித்து மக்களை விடுவாங்க, தலைவர்களுக்கு சரியான டைம் போட்டு தலைவர்களை விடுவாங்க. ஏன்னா ஒரு சீமான வரானா அவர் பின்னாடி ஒரு 1000 பேர் வராங்க, கிருஷ்ணசாமி ஐயா வராருன்னா அவர் பின்னாடி ஒரு 2000 3000 பேர் வராங்க. அப்படி தனித்தனியாக வரும்போது அது ஒரு பெரிய க்ரௌடாக வருது. அப்போ அந்த க்ரௌடை கட்டுப்படுத்தி இவருக்கு இந்த நேரம் இந்த நேரத்தில் நீங்கள் போகணும், அவர் ஒருத்தர் உள்ள போயிருக்காரு நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு நிப்பாட்டி நிப்பாட்டி அனுப்புறதுனே சரியான முறையாக இருக்கும். எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் காவல்துறை மொத்தமாக மிக அலட்சியமாக நடந்து கொண்டதை கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. பதட்டமான இடமா இருக்கு, அதனால 144 தடை போட்டிருக்கோம், எப்போ வேணாலும் கலவரம் வெடிக்கலாம். ஏன்னா எப்போதும் என்ன எல்லாரும் அருவாளை தூக்கிட்டு திரிறாங்களா?
யாரையாவது வெட்டணும்னு நினைக்கிறாங்களா? சாதி கலவரத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு சமூகம் படித்து வெளியே வந்துருச்சு. ரெண்டு சமூகங்களுமே எந்த சமூகத்துக்குள்ள பகை வந்துடும் நினைக்கணும், ரெண்டு சமூகமே படித்து இன்னைக்கு வெளியே வந்துருச்சு. கொஞ்சம் பண்பாட்டு சமூகமாக மாறிக்கிட்டு இருக்கு. இன்னும் 144 தடை போட்டு எத்தனை வருஷத்துக்கு தடை போட்டு கலவரம் வந்துடும், பதட்டம் வந்துடும், சாதி சண்டை ஆயிரும் அப்படின்னு அரசே வந்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுதா? நெற்கட்டுஞ்சவால் 144 தடை, இந்த பக்கம் பரமக்குடியில் 144 தடை, அடுத்த மாதம் மொத்தமாக 144 தடை, மருதுபாண்டியருக்கு தெய்வ திருமண ஐயா முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி வரும், மொத்தமாக 144 தடை. அந்த ரெண்டு மாதமும் பரமக்குடி, ராமநாதபுரம், மதுரை இந்த பகுதிகளே ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு மொத்தமாக தள்ளப்படுது. அப்போ அந்த 144 தடையை போட்டு அரசு முழுமையாக இன்னும் அவங்க அப்படியே இருக்கணும், ஒரு பதட்டத்திலே வச்சிருக்கணும், எப்போ வேணாலும் ஜாதி சண்டை வந்துடலாங்கிற பதட்டத்திலே பயத்திலே அவங்க இருக்கணும்னு விரும்புகிறதா? இல்லை ஒரு இணக்கத்தை உருவாக்கி ஒரு பதட்டமற்ற சூழ்நிலையை உருவாக்கி எப்போதும் போல அவங்க சகஜமாக அண்ணன் தம்பியாக இருக்கணும்னு சொல்லி அரசு விரும்புதா அப்படிங்கிறதான் நம்முடைய கேள்வி. இது ஒரு பக்கம் அப்படின்னா, நேற்று வந்திருந்த பெரும்பான்மையான இளைஞர்கள், பெண்கள், படித்தவர்கள், நிறைய பேர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு பேக்கோட வந்திருந்தாங்க. நிறைய பேரை பார்க்க முடிஞ்சது. அப்படி ஊருக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரும் கைகளில் ஒரு பதாகை ஏந்திருந்தாங்க, வெளியேற்று வெளியேற்று, பட்டியலில் இருந்து வெளியேற்று. அப்பதான் நிறைய நண்பர்களோடு கூடி பேசி அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்கும்போது எல்லாரும் சொன்ன ஒரே இது, இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரானதா இல்லையா? இடஒதுக்கீட்டால தான் ஒரு சமூகம் இன்னைக்கு படிச்சு மேலே வந்திருக்குது. இன்னைக்கு நிறைய தேவேந்திர குல வேளாளர்கள்ல வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க, ஐஆர்எஸ் இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, அதே போல வந்து காவல்துறை எத்தனை பேர் இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, நிறைய பிடிஓ ஆஃபீஸ் இருக்காங்க, அறநிலையத்துறையில் இருக்காங்க. இந்தியா முழுக்க எத்தனையோ துறைகளில் படிச்சு மேலேயே ஒரு சமூகம் மேலே வந்திருக்க. அப்போ அந்த இடஒதுக்கீட்டுக்கே எதிரானதானே? அந்த இடஒதுக்கீட்டில் படிச்சுட்டு பட்டியலிருந்து ஏன் வெளியேறணும்னு கேட்கும்போது தான் பட்டியல் வெளியேற்றம் என்பது இடஒதுக்கீடு என்பது எங்களுக்கு உரிமை தான். ஆனால் பட்டியல் வெளியேற்றம் என்பது எங்களுடைய தன்மானம். பட்டியல் அப்படிங்கிற ஏன் உருவாக்கப்பட்டது? வெள்ளைக்காரன் காலத்தில் பட்டியல் உருவாக்குறான், ஷெட்யூல்டு. எந்த சமூகம் தீண்டாமைக்கு உள்ளாக்கப்பட்டதோ, எந்த சமூகம் தீட்டுப்படக்கூடிய தொழிலை செய்வதாக சொல்லப்பட்டதோ, எந்த சமூகம் கோயிலுக்குள்ள நுழையக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதோ, எந்த சமூகம் மாட்டுக்கறி சாப்பிட்டதோ, எந்த சமூகம் பசுக்களை வணங்காமல் இருந்ததோ, எந்த சமூகம் பிராமணர்களோடு தொடர்பில் இல்லாமல் இருந்ததோ, அந்த சமூகங்கள்லாம் பட்டியல், இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் பட்டியல் என்று வெள்ளைக்காரன் கொண்டு வரான். இந்த பட்டியல் அப்படிங்கிறது எங்களுக்கு பொருந்தாது. நாங்கள் வேளாண் சமூகம், நாங்கள் வந்து யாருக்கும் அடிமையா இல்லை, நாங்கள் உழைக்கிற சமூகம். நாங்கள் வந்து குறிப்பாக மதுரையில், திருப்பரங்குன்றத்தில், பழனியில், பல்வேறு கோவில்களில் முதல் மரியாதை கொடுக்க பெறக்கூடிய சமூகமாக நாங்கள் இருந்திருக்கிறோம் தேவேந்திரகுல வேளாளர்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி பெரும்பான்மையான தேவேந்திரகுல வேளாளர்கள் நாங்கள் விவசாயம் செய்தவர்கள். விவசாயம் செஞ்ச ஒரு சமூகம் எப்படி அடிமையா இருந்திருக்கும்? விவசாயம் செஞ்ச சமூகம் எப்படி வந்து தீண்டத்தகாத சமூகமா இருந்திருக்கும்? விவசாயம் செய்த சமூகம் எப்படி கோவிலுக்குள்ள நுழையக்கூடாத சமூகமா இருந்திருக்க முடியும்? விவசாயம் செய்த சமூகம் எப்படி தீட்டுப்படுகிற தொழிலை செய்த சமூகமாக கருத முடியும்? அப்போ பட்டியலுக்கென்று வெள்ளக்கார வகுத்த எதுவுமே தேவேந்திர குல வேளாளருக்கு பொருந்தாது. ஏன்னா விவசாயி, ஒரு விவசாயி தான் உலகத்திலே உயர்ந்த தொழிலை செய்கிறாரு, கடவுளுக்கு நிகரான தொழிலை செய்கிறாரு. கடவுள் தொழில்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கடவுளுக்கு தொழிலான நிகரான தொழிலை செய்யக்கூடியவர், கடவுளுக்கு மேலான தொழிலை செய்யக்கூடியவர் விவசாயி. அப்ப அந்த விவசாயி எப்படி ஒரு தீண்டத்தகாதவனா இருக்க முடியும்? அந்த விவசாயிக்கு எப்படி தீண்டாமை கொடுமை நடந்திருக்க முடியும்? அந்த விவசாயி எப்படி கோயிலுக்குள்ள நுழைய மறுக்கப்பட்டிருப்பான்? ஏன்னா விவசாயி தானே கோயிலை கொண்டு போய் படையில போட போறான், அவன் எப்படி கோயிலுக்குள்ள வந்து நுழையக்கூடாது சொல்லியிருக்க முடியும்? அப்போ கால சுழற்சியில சமூக மாற்றத்துல இந்த சமூகம் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கு, திட்டமிட்டு இந்த சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகமாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த சமூகத்திலும் இந்த நிலம் பறிக்கப்பட்டிருக்கிறது, இந்த சமூகத்திலும் இந்த உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. கடைசியில நாயக்கர் காலம் வரைக்கும், நாயக்கர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பழனி கோயிலுடைய ஒட்டுமொத்தமான உரிமையும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தான் இருந்திருக்கு, பட்டயம் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட சமூகம் எப்படி தீண்டாமைக்கு உட்பட்ட தீண்டத்தகாத சமூகமாக இருக்க முடியும்? அப்போ நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள், விவசாய குடிகள், வேளாளர்கள், வேளாண்மை செய்தவர்கள். அந்த அடிப்படையில் நாங்கள் பட்டியல் எங்களுக்கு தேவையில்லை. இந்த பட்டியலால் நாங்கள் அவமானப்படுத்தப்படுறோம். இந்த பட்டியல் எங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற உரிமையை கொடுத்துருக்கு, ஆனால் அதை விட எங்களுடைய தன்மானம் நசுக்கப்படுகிறதுன்னு சொல்லி தான் அந்த சமூகத்தை சார்ந்த பல்வேறு தலைவர்கள் நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த கோரிக்கை நியாயமானதா, இது சரியானதா? அப்போ இடஒதுக்கீடுக்கு நம்ம என்ன பண்றது? பட்டியலிருந்து வெளியேறிட்டா அப்படின்னா பட்டியலில் என்ன இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுக்கப்படுகிறதோ, schedulecaste என்ற அடிப்படையில், எஸ்சி என்ற அடிப்படையில் 18 விழுக்காடு, அதில் 3 விழுக்காடு உள்ளிட்ட விழுக்காடு அருந்ததிற்கு போக 15 விழுக்காடை ஆதி தமிழ் குடியாக இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் என்று அழைக்கப்படுகிற பறையர் சமூகமும் தேவேந்திர சமூகமும் பகிர்ந்து கொள்கிறது 15. இந்த 15ல எப்படி எங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதே போல பேக்வேர்டு கிளாஸ்லேயோ இல்லை மோஸ்ட் பேக்வேர்டு கிளாஸ்லேயோ எங்களுக்கு கொடுங்க என்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. இது அவர்களுடைய மிக மிக நியாயமான கோரிக்கை, தன்மானமிக்க கோரிக்கை. இதை ஒரு கட்சி முன்னெடுத்தா அது கட்சி அரசியலுக்காக முன்னெடுக்குது. இப்போ புதிய தமிழகம் கட்சி முன்னெடுக்குது அப்படின்னா ஒரு அரசியலுக்காக முன்னெடுக்குன்னு சொல்லலாம். புதிய தமிழகம் கட்சி மட்டும் முன்னெடுக்கலை, அதே போல தேவேந்திர குல வேளாளருக்காக உழைக்கக்கூடிய இல்லை பாடுபடக்கூடிய அவர்களுக்காக அரசியக்கூடிய ஒட்டுமொத்தமான அமைப்புகளும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை முன்னிறுத்துது. அதே போல எந்த சார்பும் இல்லாத, எந்த கட்சி எந்த இயக்கம் சார்பு இல்லாத அந்த சமூகத்தை சார்ந்த படித்த இளைஞர்கள் அத்தனை பேரும், ஒரு சமூகமே, ஆண் பெண் பெருசு சிறுசு எல்லாம் சேர்ந்து மொத்தமாக சொல்றாங்க பட்டியல் வெளியேற்றம். தேவேந்திர குல வேளாளருக்கான அரசாணை எப்படி கேட்டது போது அந்த அரசாணை கேட்டதே இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கான தொடக்கம் தான். எங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட சொல்லை சொல்லி எங்களை அழைக்காத, நான் வந்து அது அப்படி சொல்ல அழைக்கும் போது நான் அவமானப்படுத்தப்படுறேன், நான் அசிங்கப்படுத்தப்படுறேன், நீ அழைக்கிற சொல்லுக்கான ஆள் நான் இல்லை, நான் உழைச்சவன், நான் ஏற்பட்டு உழுதவன், என் கழுத்துல நிலம் இருந்துச்சு, அப்புறம் எப்படி நான் வந்து குறிப்பிட்ட சொல்லி நீ அவமானப்படுத்த சொல்ல என்னை அழைக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்னை அப்படி அழைக்கக்கூடாதுன்னு சொல்லி தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை போராடி அந்த சமூகம் பெறுது. தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை எப்படி பெற்றாங்களோ அதே போல பட்டியல் வெளியேற்றத்தையும் நாங்கள் பெறுவோம் என்பது சமூக மக்களுடைய கோரிக்கை. அதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இமானுவேல் சேகரனாருக்கு வீரவணக்கம் செலுத்திவிட்டு அந்த கோரிக்கையை ஒரு பதாகவே அவரே ஏந்தினார். வெளியேற்று வெளியேற்று பட்டியலிருந்து வெளியேற்று வெளியேற்றுவோம், வெளியேற்ற கோரிக்கை வைப்போம், ஒருவேளை நாங்கள் அதிகாரத்துக்கு வருகிற பொழுது நாங்களே அதை வந்து முன்னெடுப்போம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கோரிக்கையை முன் வச்சாங்க. அப்ப அந்த கோரிக்கை என்பது மிக நியாயமான கோரிக்கை. ஒன்றிய அரசு, ஒரு சமூகமே, ஒரு ஒட்டுமொத்தமான சமூகமே வந்து பட்டியலிருந்து நாங்கள் வெளியேறுன்னு சொல்றான். சொல்ல போனா இன்னைக்கு பல்வேறு சமூகங்கள் பட்டியல் எங்களுக்கு கொடுங்க, பட்டியலுக்குள்ள எங்களுக்கு வைங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா எஸ்சி அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள இருந்தா இடஒதுக்கீடு கிடைக்கும், கோட்டா கிடைக்கும், அதன் மூலமாக படித்து முன்னேற முடியும், எளிதாக ஒரு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு காலேஜில் சீட் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி படிப்புக்காக பொருளாதாரத்துக்காக schedulecaste அப்படிங்கிற பட்டியலுக்குள்ள பல சமூகங்கள் வர விரும்புது. ஆனால் ஒரு சமூகம் வெளியேற துடிக்குது.
எங்களுடைய நீண்டகால கோரிக்கை, உயிர் தியாகம் செய்த எங்களுடைய தாத்தா இமானுவேல் சேகரனின் நினைவிடத்திலிருந்து நாங்கள் எழுப்புகிற ஒரே கோரிக்கை, பட்டியலிலிருந்து எம் சமூக மக்களை விடுதலை செய், வெளியேற்று, அதுவே எம் இனத்தின் விடுதலை, தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை என்கிற இந்த உறுதியான நிலைப்பாட்டை இந்நாளில் முன்வைக்கிறோம். நீங்கள் செய்யவில்லை என்றால் தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒரு நாள் இந்த அதிகாரத்தை கைப்பற்றி அந்த பட்டியல் இழிநிலையிலிருந்து கிழித்தெறிந்து எம் மக்களை விடுதலை செய்வோம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம்.
என்னை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லாத, என்னை ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லாத, நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, என்னை யாரோ தாழ்த்திருக்கான், நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல, என்னை யாரோ ஒடுக்கியிருக்கிறான், நான் பட்டியலிருந்து வெளியேற விரும்புகிறேன், எனக்கு பட்டியல் வேண்டாம் என்று சொல்கிற தேவேந்திர குல வேளாளர்களுடைய கோரிக்கையை தமிழக அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து நிறைவேற்றுவதுதான் அந்த சமூக மக்களுக்கு செய்கிற மிக முக்கியமான நன்மையாக இருக்க முடியும். மணிமண்டபம் கெட்டு என்பது வரவேற்கத்தக்கது, ஒவ்வொரு ஆண்டும் போய் மலர் வணக்கம் செலுத்துவது வரவேற்கத்தக்கது. அதை எல்லாவற்றையும் தாண்டி அந்த சமூக மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதுதான் அவருக்கு செய்கிற உண்மையான அக்கறையும் நன்மையா இருக்க முடியும். அதை திமுக செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நான் தாழ்த்தப்பட்டவன் அல்ல, நான் ஒடுக்கப்பட்டவன் அல்ல, நான் இந்த மண்ணின் பூர்வக்குடி மகன் என்று தேவேந்திர குல வேளாளருடைய அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்பது மிக நியாயமான கோரிக்கை. அதை நிறைவேற்ற வேண்டியது திமுக அரசனுடைய கடமை. அதை செய்யுமானா பொது தொகுதியில கூட இதுவரைக்கும் தேவேந்திர வேளாளர்களை நிறுத்தாத திமுக, அமைச்சர் கூடுதலாக ஒரு அமைச்சர் பதவி கொடுத்து அவர்களுக்கான மரியாதையை கொடுக்காத திமுக, என் மாவட்ட செயலாளர்களை கூட பல தேவேந்திர வேளாளருக்கு வாய்ப்பு வழங்காத திமுக பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரிக்க போதா?
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.